யார்ப்பா அது? கமெண்ட் போடாமல் லைக் மட்டும் போட்டு நல்ல உள்ளம். ஹாய் கேஷவ், எப்படி இருக்கீங்க? நீங்கள் தான் லைக் போட்டிங்களா? நான் தான், அது நான் தான். Thank you, மகிழ்ச்சி. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹலோ கேல், ஹாய். சாப்பிட்டாச்சா கேல்? ஐசு சிஸ்டர் வாங்க, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? கறி குழம்பு. ஆக்சுவலாக இன்னைக்கு ஒரு வேளை கூட நான் வீட்டில் சமைக்கவே இல்லை. எப்பயுமே ஒரு வேளையாச்சும், இது வரைக்கும் ஒரு வேளை கூட சமைக்காமல் வீட்டில் இருக்கவே மாட்டேன். ஆனால் இன்னைக்கு ஒரு வேளை கூட சமைக்க முடியல. போகுது சிஸ்டர். ரொம்ப நம்ம நினைக்கிறது எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால் குறைவான ஒரு பட்ஜெட்டில், ரொம்ப லோ பட்ஜெட்டில் பண்ண நினச்சா கூட இழுத்துட்டு போய் எங்கேயோ விடுது. நம்ம ஒரு ஒரு மடங்கு நினச்சோம்னா அது 2, 3 மடங்கு எடுத்துகிட்டு போகுது. ஹாய் துளிர் 360, சாப்பிட்டேன். ஹாய் தனுஷ் அஃபிஷியல் சேலம். சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா, ஏதோ ஒன்று சாப்பிடு. ஐசி சிஸ்டர், நீங்கள் என்ன ஸ்பெஷல் வீட்டில்? என்ன சாப்பிட்டீங்க? டைம் என்ன? என்ன பண்ணாலும் எனக்கு மட்டும் ஏன் டைம் இப்படி ஓடுதுன்னே தெரியல. 12 ஆயிருக்கு பாருங்க. காலையில் ரொம்ப சீக்கிரமாக எந்திரிக்கணும் சிஸ்டர். என்றைக்குமே கடுப்பாக இருக்கு சிஸ்டர். சப்பாத்தியா? என்றைக்குமே நான் சண்டே அதுமா காலையிலே எழுந்திரிச்சு, காலையிலேருந்து ரொம்ப கடுப்பாக இருந்தது ஃபுல்லாக. ஒரு வழியாக ஆனால் நைட்டுக்குள்ளே முடிஞ்சுது. அது வரைக்கும் சந்தோஷப்படணும். எதை கை வச்சாலும் அது ஒன்றுமே சரி போக மாட்டேங்குது. ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. இரிட்டேட்டிங்காக ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
வாய மூடுடி, வாய மூடுடி. ஆ, இப்போ பாரு, இப்போ பாரு, இப்போ பாரு, இப்போ கத்திக்கிட்டே இருடி, இப்போ பாரு இப்போ. ஏய் பிங்கி, ஏய் இறங்கு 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 இறங்கு. ஏய் இங்கே வா, இறங்கு, போ போ போ. எங்கேயோ கத்துனா உங்களுக்கு என்னடி சரசம் பண்றீங்க? அகில், ஐசி சிஸ்டர், சண்டே நல்லா போச்சா? ஹாய் ராக்கி. ஹாய் மோகன். ஹாய் ரூபன். இருக்கிற வேதனையில இவங்க வேறப்பா, முடியல. ஹாய்ப்பா. இருக்கீங்களா சிஸ்டர்? போயிட்டீங்களா? யார் இருக்கீங்க? யார் போனீங்க?